கிட்டத்தட்ட 15 தேதி வரைக்குமே கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் 15 தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது வீடு தான் பார்த்தீங்கன்னா, அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லலாம். அதே வந்து கல்விஸ்தானம்னு கூட சொல்லலாம். அப்போ கல்விஸ்தானத்துக்கு அதிபதி, அதாவது அவர் தன் சொந்த வீட்டிலேயே புதன் பகவான் போய் உக்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் வந்து இந்த மாதம் கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு 8ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு புதன் பகவான் வந்து தன் ரெண்டாவது வீட்டில் தான் இருப்பார், கல்வி ஸ்தானத்திலே இருப்பார். அப்போ இந்த 8 தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கூல் காலேஜுக்கு சம்மந்தப்பட்ட சில மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அது போக பார்த்தீங்கன்னா பொதுவாக சனி பகவான் வரும் பார்த்தீங்கன்னா சனி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க சனி கெட்டதை தான் கொடுப்பாரு, நல்லது கொடுக்க மாட்டாருன்னு. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே 3 ராசிக்கு வந்து ஃபேவராக கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். அப்படி பார்த்தா 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். அப்போ கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு போன குரு பகவான் 3ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு, ரிஷப ராசி தான் பார்க்குறாரு. அப்போ 3ஆம் இடமா பார்த்தீங்கன்னா சகோதரஸ்தானம், தைரியஸ்தானமாக உங்களுக்கு சனி பகவான் பார்க்குறாரு. தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் வந்து உங்கள் ராசி பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் மாற்றங்கள்லாம் ஏற்படும். ரெண்டாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்கடமெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஆனி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தா, அதாவதுன்றது இன்றைக்கி ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த ஆனி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. தமிழ் வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அதுவும் பார்த்தா திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், இன்னைக்கு மகர ராசியில் மிதுன லக்னத்தில், இன்னைக்கு வந்து பார்க்கும்போது சந்திரனுடைய திசையில் 314 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அதாவது சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மாதம் தான் இந்த மாதம் நான் சொல்லுவேங்க. ஏன்னா கிட்டத்தட்ட உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12வது பாவகத்தில் இன்னைக்கு கிட்டத்தட்ட மேச ராசியில் இன்னைக்கு உக்காந்துருக்கக்கூடிய காலம் இன்னைக்கு 15 தேதிக்கு வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இல்லை. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் 12ஆம் இடம். ஏன்னா 12ஆம் இடம்ன்றது வந்து விரயஸ்தானம். அப்போ விரயஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 20 நாள், ஒரு 25 நாள் அளவுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் மன சங்கடங்கள், பண ரீதியாக பார்த்தா கொஞ்சம் பணம் முடக்கும், அதே மாதிரி கொஞ்சம் மன உளைச்சல்கள் இந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கணும். அப்படி இருந்தவர் பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக ஆனி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு இன்னைக்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு உங்கள் வீட்டுக்கே அதிபதி உங்கள் வீட்டுக்கே வர்றார். அப்படி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தா ரிஷப ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஏன்னா அப்போ தான் உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களோட வளர்ச்சி கண்டிப்பாக நல்லா இருக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே எப்பயுமே சாதிக்கணும், வாழணும், வளரணும், 10 பேர்த்துக்கு முன்னாடி நல்லா நம்ம பொழைச்சி காட்டணும், இப்படி ஒரு எதிர்பார்ப்பு எப்பயுமே நிறைய இருக்கும். மற்ற ராசிக்காரங்களுக்கு விட ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து வீரியம் ஜாஸ்தி. அதாவது வந்து நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படின்ற அளவுக்கு வீரியம் ஜாஸ்தி. அப்படியாப்பட்ட ஒரு ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துலேருந்து ஜென்மத்துக்கு தான் சொந்த வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா நீங்கள் இந்த வண்டி வாகனம் வாங்குற யோகம் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா பொதுவாகவே சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா அவங்களுக்கு வண்டி வாகனம் மாற்றக்கூடிய யோகம், வாங்கக்கூடிய யோகம் வந்து எப்பயுமே பிரகாசமாக இருக்கும். அப்படி பார்த்தா உங்களுக்கு 15 தேதிக்கு மேலே வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நண்பர்களுக்கு இது ஒரு சாதகமான நேரம். அதனால் 15 தேதிக்கு மேலே அதை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சார்ந்த கிரகம். பொதுவாக சொல்லணும்னா நீங்கள் ஒரு ஆணாக இருந்து கொண்டு போகிற இடத்துல ஜாதகம் பார்த்தீங்கன்னா குருவை அடிப்படையாக பலன்களை சொல்லுவாங்க. அதே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா சுக்கிரனை அடிப்படையாக வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. அப்போ ஆண் ஜாதகத்துக்கு குருவும் பெண் ஜாதகத்துக்கு வந்து சுக்கிரன் அடிப்படையாக தான் பலன்களை சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 15 தேதி வரைக்குமே கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் 15 தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது வீடு தான் பார்த்தீங்கன்னா, அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லலாம். அதே வந்து கல்விஸ்தானம்னு கூட சொல்லலாம். அப்போ கல்விஸ்தானத்துக்கு அதிபதி, அதாவது அவர் தன் சொந்த வீட்டிலேயே புதன் பகவான் போய் உக்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் வந்து இந்த மாதம் கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு 8ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு புதன் பகவான் வந்து தன் ரெண்டாவது வீட்டில் தான் இருப்பார், கல்வி ஸ்தானத்திலே இருப்பார். அப்போ இந்த 8 தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கூல் காலேஜுக்கு சம்மந்தப்பட்ட சில மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா 8 தேதிக்கு மேலே போயிட்டார் அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிற வரைக்கும் பார்த்தா புதன் பகவான் வந்து கல்விக்கு நல்ல மாற்றங்கள் கொடுப்பாரு. அதே மாதிரி படிச்சுட்டு வேலை இல்லாமல் அதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு டெம்பரவரியாக வேலை செய்துக்கிட்டு பர்மனெண்ட் எப்போ ஆகும், இது போல் படிப்பு சார்ந்தது எதிர்பார்க்குற கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ஒரு 8 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்வியிலேயே தொழிலில் மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து தன் சொந்த வீட்டுக்கு வர வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்லது. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறாரு பார்த்தீங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நேரம் மற்றவங்களுக்கு நல்லா இருக்கும், ஆனால் நமக்கு அது கொஞ்சம் சில பாதகமான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால நீங்கள் காதல், கல்யாணம், திருமணம் இந்த மாதிரி விஷயத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கடைசி காலகட்டத்தில் கூட ஒரு சிலருக்கு வந்து அது திருமணமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், அல்லது நம்ம விரும்பிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது தடைப்படுத்துறதுக்கு கூட சில வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு 15 தேதி வரைக்குமே நம்மளுடைய வாய் தான் நமக்கு எதிரின்னு சொல்லுவேன். அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு தேவையில்லாத மன உளைச்சல் சங்கடத்தை கொடுத்துருவார். அதில் கொஞ்சம் நீங்கள் அக்கறை காட்டுறது கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்து இப்போ உங்களுக்கு வந்து 2ஆம் இடம் குடும்ப குருவாக போயிருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தா ஒரு 65% கண்டிப்பாக பரவாயில்லை. ஏன்னா குரு பகவான் வந்து ஜென்மத்தில் வரும்போது பழமொழி சொல்லுவாங்க, ஜென்ம குரு செருப்பால் அடித்தாலும் போகாதும்பாங்க. அதுபோல் ஜென்மத்தில் ஒரு வருஷ காலமாகவே ரிஷபராசியில் உட்காந்து உட்காந்து அது ஒரு சிலருக்கு பாதகமாக இருந்தார். ஆனால் நிறைய பேருக்கு அது வந்து பாதகமாக தான் இருந்தாரே தவிர சாதகமாக இல்லை. சரிங்களா? இப்போ குரு பயிற்சின்றது உங்களுக்கு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போன குரு பகவான் இப்போ உங்களுக்கு குரு பகவான் நல்லது பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு திருமணம், இப்போ ஒரு கல்யாணமே பண்ணணும்னா கூட குரு வந்து பார்த்தா அதாவது இருந்தால் தான், குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். ஏன்னா குரு பார்வைனா 2, 5, 7, 9, 11. இப்போ உங்களுக்கு குரு ஜென்ம குருவாக இருந்து 2ஆம் இடத்துக்கு போய் உங்களுக்கு வந்து கட்டன்றத குடும்ப குருவாக உக்காந்துருக்கிறதுனால திருமண யோகத்துக்கு உண்டான குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா பொதுவாக சனி பகவான் வரும் பார்த்தீங்கன்னா சனி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க சனி கெட்டதை தான் கொடுப்பாரு, நல்லது கொடுக்க மாட்டாருன்னு. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே 3 ராசிக்கு வந்து ஃபேவராக கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். அப்படி பார்த்தா 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். அப்போ கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு போன குரு பகவான் 3ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு, ரிஷப ராசி தான் பார்க்குறாரு. அப்போ 3ஆம் இடமா பார்த்தீங்கன்னா சகோதரஸ்தானம், தைரியஸ்தானமாக உங்களுக்கு சனி பகவான் பார்க்குறாரு. தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் வந்து உங்கள் ராசி பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் மாற்றங்கள்லாம் ஏற்படும். ரெண்டாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்கடமெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேரலாம். அதாவது நம்ம வந்து ஒரு பிரச்சனையை நம்ம அது சால்வ் பண்ணுறதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா முடியாத பட்சமாக இருந்தால் இப்போ அதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசி பார்க்குறாரு, இது ஒரு நல்ல காலம்தான். ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு கூடாது, அதாவது எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு இன்னைக்கு 100% லாபச்சனியாக வரார். சனி பகவான் உங்கள் ராசியை 3ஆம் இடமா பார்க்குறாரு. ஆனால் உங்கள் ராசிக்கு சனி 11ஆம் இடமா வந்துட்டார், லாபச்சனியாக வந்துட்டார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட 95% உங்களுக்கு பண வரவு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. கிட்டத்தட்ட சனி உட்காந்துருக்கிற இடம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து குரு பகவான் உட்காந்துருக்கிறது குடும்ப குருவாக இருக்கிறதுனால நிச்சயமாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். கிட்டத்தட்ட 2024 மே மாதத்துலேருந்து 2025 மே மாதம் வரைக்கும் சிரமத்தை கொடுத்துருந்தாலும் இப்போ இந்த 25லிருந்து பார்த்தீங்கன்னா 26 வரைக்கும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து கர்ம ராகு, அதாவது தொழில் ராகுவாகவும் இன்னைக்கு சுகஸ்தான கேதுவாக வந்திருக்கிறதுனால கிட்டத்தட்ட 70% உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் உண்டு. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வக்கர கிரகம்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த ராகு கேது. அவர் பொறுத்த வரைக்கும் சர்ப கிரகம். அது உங்களுக்கு 70% உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த சனி பயிற்சி காலமும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த 3 பயிற்சிகள் மட்டும் இல்லை, இந்த கிரகங்களை உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்புமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சூரியன் மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் உட்காந்துருக்கார். சூரியனும் புதன் பகவான் தன் சொந்த வீட்டில் உட்காந்து புதன் ஆதித்ய யோகம் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் அந்த வெளிநாடு முயற்சியெல்லாம் இப்போ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றியாகும். வெளிநாடு முயற்சி, விளையாட்டுத்துறையில் சாதிக்கிற ஒரு முயற்சி, அதாவது அரசியல், சினிமா துறை, அதாவது கலைத்துறையில் சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு, மொத்தத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்திருக்கிறாரு. அதனால் இந்த ஆனி மாதம் கிட்டத்தட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அதனால உங்களுக்கு மாற்றம் கிடையாது. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.